ரஜினி சாரோட coolie படம் செம்மையாக இருக்குன்னு சொல்லி கேள்விப்பட்டேன். ரிவ்யூ பார்த்தேன். எப்பயுமே ப்ளூ சட்டை மாறன் இவங்கள மாதிரி ரிவ்யூ போடுறவங்க ரிவ்யூவை பார்த்துட்டா படம் பார்க்கணும்னு எனக்கு எக்ஸைட்மெண்ட்டாக இருக்கும். இந்த டைம் பார்த்தீங்கன்னா நம்ம துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் இருக்கார் பார்த்தீங்களா, அவர் வந்து coolie படத்தோட ரிவ்யூ போட்டிருந்தார். அதை பார்த்ததுக்கப்புறம் தான் சரி படம் வந்து பிரம்மாண்டமாக இருக்குது போல், பயங்கர சூப்பராக இருக்குது போல் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு இன்ட்ரெஸ்ட் ஆகி போய் coolie படம் பார்க்கணும்னு சொல்லிட்டு டிக்கெட்லாம் புக் பண்ணிட்டு வந்திருக்கேன். ஆனால் ஒன்றே ஒன்று மட்டும் நல்லா தெரிஞ்சுக்கிட்டேன், எம்கே ஸ்டாலினும் சரி, துணை முதலமைச்சராக இருக்க உதயநிதி ஸ்டாலின் அவர்களும் சரி, 13 நாளுக்கு மேலே வந்து தொடர்ந்து போராட்டம் பண்ணிட்டு இருக்கக்கூடிய தூய்மை பணியாளர்கள் மீது எந்த ஒரு அக்கறையும் இல்லாமல் கோர்ட் ஆர்டர்ன்ற பேரில் கோர்ட்டில் வந்து இந்த இடத்துல போராட்டம் பண்ணக்கூடாதுன்னு ஆர்டர் வாங்கிட்டு வந்து போலீஸை வச்சு குண்டு கட்டாக அவங்கள அப்புறப்படுத்துனாங்களே தவிர அவங்களுக்கு என்ன பிரச்சனை, அதை எப்படி நம்ம தீர்க்கணும் அப்படின்னு நினச்சி இப்போ வரைக்கும் அதற்கான எந்த ஒரு முன்னெடுப்பும் அவங்க எடுக்கவே இல்லை. இந்து சமய அறநிலைத்துறை அதனுடைய அமைச்சர் வந்து சேகர் பாபு. அவருக்கு என்ன வேலைன்னா கோயில்களை கண்காணிக்கிறது, கோயில்களில் என்னென்ன செயல்கள் நடக்குது அதை வந்து நடைமுறைப்படுத்தணும், அதற்கான திட்டங்களை வந்து வழிவகுக்கணும். ஆனால் அறநிலைத்துறை அமைச்சராக இருக்கக்கூடிய சேகர் பாபு இந்த மாதிரி விஷயங்களை வந்து தலையிடாமல் இருக்கணும் அப்படின்றது என்னோடய வேண்டுகோள். ப்ரெஸ் வந்து கேள்வி கேட்குறாங்கன்னா ப்ரெஸ்ஸுக்கு பதில் சொல்ல வேண்டிய கட்டாயம் வந்து ஆட்சியாளர்களுக்கு இருக்குது. இந்தியாவுடைய ஜனநாயகத்தின் முக்கியமான ஒரு தூணாக இருக்கிறது வந்து பத்திரிகையாளர்கள். அந்த பத்திரிகையாளர்கள்கிட்ட எப்படி நடக்கணுமோ அந்த விதத்தில் நடந்துக்கணும். நாங்கள் உங்களுக்கு வாக்களிச்சிருக்கோம். வாக்களித்தது இல்லாமல் நாங்கள் இந்த நாட்டினுடைய குடிமக்கள். அதில் முதல்ல வந்து சேகர் பாபு அவர்கள் வந்து ஞாபகம் வச்சுக்கணும். சேகர் பாபு கிட்ட வந்து நீலம் பண்பாட்டு மையம் அந்த ப்ரெஸ்ஸிலேருந்து ஒரு கேள்வி கேட்குறாங்க. அந்த கேள்வி கேட்டதுக்கு உனக்கெல்லாம் பதில் சொல்லணும்னு அவசியம் இல்லை, நீ யார் கேட்குறதுக்கு, நான் ப்ரெஸ்ஸுக்கு தான் பதில் சொல்லணும், யூடியூப் சேனலுக்கெல்லாம் பதில் சொல்ல மாட்டேன்னா அப்போ யூடியூப் சேனலெல்லாம் எதுக்கு இன்டர்வியூ கொடுக்குறீங்க? சிஎம் ஸ்டாலின் இன்டர்வியூ கொடுத்துருக்காரு, உதயநிதி ஸ்டாலின் இன்டர்வியூ கொடுத்துருக்காரு, எல்லாருமே யூடியூப் சேனலில் இன்டர்வியூ கொடுத்துட்டு தான் இருக்காங்க. யார் கேள்வி கேட்டாலும் பதில் சொல்ல வேண்டிய கடமை வந்து உங்களுக்கு இருக்குது. இந்து சமய அறநிலைத்துறை அமைச்சர் சேகர் பாபு அவருடைய துறையை மட்டும் பார்த்துக்கிட்டா போதுமானது. ஊரகத்துறையோட வேலையிலையும் தலையிட்டு வேலை பார்க்குறது உங்கள் வேலை கிடையாது. சுகாதார பணியாளர்கள் சென்னையில் வந்து போராட்டம் நடத்துகிறாங்கன்னா சென்னை ஆணையர் அலுவலகத்தில் தான் போராட்டம் நடத்துவாங்க. சென்னை ஆணையர் அலுவலகத்தில் நடத்தாமல் திண்டுக்கல், சேலம், மதுரையில் வந்தால் நடத்திட்டு இருப்பாங்க. எங்கே நடத்துவாங்க? ஒரு முக்கியமான விஷயம், 2021 இதே கேஸ் வந்து தூய்மை பணியாளர்களை வந்து நிரந்தர பணியாளர் ஆக்கணும்னு சொல்லிட்டு கோர்ட்டில் கேஸ் நடந்துக்கு இருந்துச்சு. அப்போ வந்து நீங்கள் ஆட்சிக்கு வர்றதுக்கு முன்னாடி என்ன தெரியுமா சொல்லிக்கிருந்தீங்க? இன்னும் 2 மாதம் தான், அதுக்கப்புறம் நம்ம ஆட்சி வந்துடும், நம்ம ஆட்சி வந்ததுக்கப்புறம் வந்து உங்களை நிரந்தர பணியாளராக மாற்றுறோம்னு சொல்லி அப்படி தான் நீங்கள் ஓட்டு கேட்டீங்க. அதை நம்பி தான் உங்களுக்கு ஓட்டு போட்டாங்க. ஆனால் ஓட்டு போட்டவங்களுக்கு எல்லாருக்கும் நீங்கள் கடைசியில் வந்து பெரிய நாமமாக போட்டு விட்டீங்க. தூய்மை பணியாளர்களுடைய போராட்டத்தை வந்து குறை சொல்லக்கூடிய அமைச்சர் பெருமக்கள் வேணும்னா என்ன பண்ணுங்கள், 1 லட்ச ரூபா சம்பளம் வாங்குறீங்களே, நீங்கள் ஒரு நாள் தூய்மை பணியாளராக வேலை பார்த்து பாருங்கள். அப்போ அவங்களோட கஷ்டம் என்னன்னு சொல்லி புரியும். சும்மா வாயில் பேசுறதுக்கு நல்லா தான் இருக்கும். ஒரே ஒரு நாள் சேகர் பாபு வந்து வாய் பேசுகிறாருல, சேகர் பாபு வந்து தூய்மை பணியாளராக வேலை பார்க்க சொல்லுங்கள். அதுக்கப்புறம் வந்து அவங்க போராட்டம் நடத்துறது நல்லதா கெட்டதா கரெக்டாக தப்பா அப்படின்னு பதில் சொல்லலாம். முக்கியமாக இந்த வீடியோவை பார்க்கக்கூடிய ஒவ்வொரு மக்களும் இவங்க செய்கிறது கரெக்டாக தப்பான்றதை மறக்காமல் கமெண்டில் சொல்லிட்டு போங்க. இப்படியே நீங்கள் பண்ணிகிட்டு இருந்தீங்கன்னா திமுக ஆட்சி வந்து அடுத்த முறை இருக்காது. எல்லாரும் வந்து பிஜேபி உள்ளே வந்துருன்ற ஒரே காரணத்துக்காக மட்டும்தான் உங்களுக்கு ஓட்டு போடுறாங்க. ஆனால் நீங்கள் அதையே வந்து ப்ளஸ் பாயிண்ட்டாக வச்சுக்கிட்டு நீங்கள் எல்லாரையும் வந்து அமைதியாக்குறீங்க. கூட்டணி கட்சிங்க ஃபுல்லாக போராட்டம் நடத்தாமல் அமைதியாக இருக்காங்க அப்படின்ற ஒரே காரணத்துக்காக மட்டும் நீங்கள் மன்னராட்சி மாதிரி வந்து நம்ம வச்சது தான் சட்டம் அப்படின்னு நடந்துக்காதீங்க. ஏன்னா கூட்டணியில் இருக்கவங்களே திடீர்னு வாழ்க்கையை வெறுத்து போகிற மாதிரி உங்களுக்கு ஒரு பதிலடியை கொடுப்பாங்க. அப்போ நீங்கள் வந்து யோசிப்பீங்க. அதுக்கப்புறம் உங்கள் ஆட்சி என்றைக்குமே ஆட்சி திரும்ப வரவே முடியாது. அந்த மாதிரி நிலைமையை வந்து ஏற்படுத்திடும். தயவு செய்து ஆட்சியாளர்கள் வந்து தூய்மை பணியாளர்கள் அவர்கள் நடத்தக்கூடிய போராட்டங்களுக்கு பிரச்சனைகளுக்கு தீர்வு வழங்கும்படி இந்த காணொளி மூலமாக பணிவுடன் கேட்டுக்கொள்கிறேன். மேலும் இது மாதிரி நடக்கக்கூடிய போராட்டங்கள் மற்றும் பிரச்சனைகளுக்கு வந்து தீர்வு காண்பதற்கு கொஞ்சமாவது மனிதநேயமிக்க ஒரு அமைச்சரை வந்து ஆட்சியாளர்கள் வந்து அனுப்பி வைக்கணும். கொஞ்சம் கூட ஒரு மனிதநேயமற்ற, இரக்கமற்ற, கொஞ்சம் கூட ஒரு அடிப்படை மரியாதை அறிவு கூட இல்லாத சேகர்பாபு போன்ற அமைச்சர்களை வந்து பொது ஊடகத்தில் வந்து பேசுகிறதுக்கு வந்து திமுக அரசு வந்து கண்டிப்பாக நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னு சொல்லி இதன் மூலமாக கேட்டுக்கொள்கிறேன்.